பறையர் சமுதாய மக்களும் தேவேந்திர மக்களும் படித்து அவர்கள் வந்து கொஞ்சம் முன்னேறுகிறார்கள். ஏன்னா வேலை வாய்ப்பு அவர் தனியார் தொழில் தொடங்க முடிவதில்லை. அவர்களால் முன்னேறி செல்ல முடியும். ஒரே ஒரு வாய்ப்பு இருக்கக்கூடியது அரசாங்கத்தினுடைய துறைகளில் மட்டும்தான் முன்னேறி செல்ல முடியும். ஆனால் இதை கூட சகித்துக் கொள்ள முடியாதவர்கள் இந்த பறையர் சமுதாய மக்கள் தேவேந்திர மக்களுடைய முன்னேற்றத்தை தடுத்திட வேண்டும். அதை சகித்துக் கொள்ள முடியாமல் அன்று கருணாநிதி அவர்களால் வந்து மூன்று சதவீத அருந்தீர் உள்ளொதுக்கீடு. அவங்க அருந்தீர்னு சொல்லக்கூடியவர்கள் பெரும்பாலும் வந்து ஆதி ஆந்திராக்கள். அவர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. அவர்கள் பெரும்பாலான தெலுங்கு பேசக்கூடியவர்கள் என்று அது கமிஷன் போடுறதுக்குள்ள அது அந்த நீதி அரசருடைய இதுலேயே வந்து அவர் ஆந்திராவை சேர்ந்தவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த மக்கள் ஒரு மொழியை மட்டும் பறையர் சமுதாய மக்களும் தென் மாவட்டத்தில் வெள்ளர் என்று அழைக்கப்படுகிற தேவேந்திர என்ற சமுதாய மக்களுக்கும் தமிழ் மொழியை பற்றி தெரியாது. அவர்கள் தான் தமிழ்நாட்டினுடைய வேறாக இருக்கக்கூடியவர்கள். அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய இடஒதுக்கீட்டை முழுக்க முழுக்க மூன்று சதவீத என்ற பெயரில் மூன்று சதவீதம் மட்டும் கொடுக்காமல் எங்கெல்லாம் வேலை வாய்ப்பு உருவாகிறதோ அங்கெல்லாம் வந்து மூன்றை நான்காக்கி அஞ்சாக்கி ஆறாக்கி பதினெட்டு சதவீதத்தையும் அப்படியே அபகரிக்கக்கூடிய ஒரு போக்கு வந்து தமிழ்நாட்டில் நடக்கிறது.